இந்த மன அலையினுடைய வேகத்துக்கு தகுந்தவாறு இந்த உடல்ல இருக்கக்கூடிய செல்கள் உள்ளனவே, ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு பகுதியும் அதுக்கு தகுந்தவாறு இயக்க மாற்றம் பண்றாங்க. சில சமயங்கள்ல அந்தந்த இயக்க மாற்றத்துக்கு தகுந்தவாறு ரசாயன உற்பத்தியும் வேறுபடும். ஏதோ ஒரு தவறு செய்துட்டாங்க ஒருத்தர், அந்த சமயத்துல நமக்கு வருத்தமா இருந்தது, சண்டை போட்டோம், முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நினைக்கிற போது அந்த அவர் தவறு செய்த போது அந்த தவற்றினாலே ஏற்பட்ட நம்முடைய அனுபவம் இருக்கு. அந்த அனுபவத்துல என்னென்ன மனச்சுழல் அலையோ அதுல இருந்து ரசாயனங்களோ உற்பத்தி ஆச்சோ அவ்வளவு இப்போ வந்துடும். ஒரு பொருளை வெளிச்சத்துல பார்க்கணும், பகல்ல பார்க்குது, இரவுல கும்மிருட்டு, அந்த கும்மிருட்டுல அதே பொருளை நினைக்கிறீங்க, வெளிச்சத்துல நினைக்கிறீங்களா இருட்டுல நினைக்கிறீங்களா? கவனிச்சு பாருங்க. வெளிச்சத்தை தான் வந்து கண்ணை மூடிட்டு இருந்தாலும் அதே போலதான் இருக்கும், கண்ணை திறந்துட்டு இருந்தாலும் அதே போல தான் இருக்கும். ஏன்? மனம் காந்தாலை தன்மாத்திரையில அது வெளிச்சமாகித்தான் அதை பார்த்தது. வெளிச்சமாக உள்ள பொருள்ல தான் வெளிச்சமாகிதான் அதை பார்த்தது. இப்போ அதை நினைக்கிற போது அதுவாகவே வடிவம் கொள்ளுது. இப்படி ஒவ்வொரு க்ஷணத்துக்கு க்ஷணம் மாறிக்கொண்டே இருக்கிறது தான் மனதனுடைய விரைவு. கொண்டே இருக்கிறது தான் மனதனுடைய விரைவு. நினைக்கிற போதே அந்த நினைவுக்கும் உடல்ல உள்ள செல்களுக்கு எப்படி தொடர்பு ஏற்பட்டு விளைவுகளை தருதுன்னு பாருங்க. சில சமயம் மனம் இதுக்கு கட்டுப்படாத கூட இருக்கும். ஆனா முன்ன ஓடி ஓடிக்கொண்டே இருந்த ஒரு பழக்கத்தினால.